அடுத்து எனக்கு எட்டாவது கேள்வி, இருபத்தி நாலு பென்சில்களை ஆறு குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கப்படுகின்றனர். அதே போல் கொடுத்தால் பதினெட்டு குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு Seventh New Bookல கேட்டிருக்காங்க. இப்ப என்ன பண்றீங்க, நீங்க போறீங்க, ஒரு இருபத்தி நாலு பென்சில் போறீங்க, ஒரு கிளாஸ் ரூம் போறீங்க, ஆறு குழந்தை இருக்குது, அந்த இருபத்தி நாலையும் சரி பாதியா பிரிச்சு கொடுத்துட்றீங்க. ஓகேவா? இப்போ சரி பாதியா பிரிச்சோம்னே ஒரு ஆளுக்கு எவ்வளவு வருதுன்னு கேள்வி கிடையாது, ஏதோ ஒன்று வருது, நான் ஆறு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்படியே நான் பக்கத்து கிளாஸுக்கு போனா அங்க பதினெட்டு குழந்தைங்க இருக்குது. இப்போ நான் போன கிளாஸ்ல ஒரு குழந்தைக்கு எவ்வளோ கொடுத்தனோ அதே அளவு தான் இங்கேயும் கொடுக்கணும். அப்படின்னா எனக்கு பதினெட்டு குழந்தைங்களுக்கு எவ்வளோ பென்சில் தேவை, இதான் கேள்வி. புரியுதா இல்லையா? பேட்டர்ன் புரிஞ்சிருச்சா? புரியுது. இப்போ வாங்க நம்ம இதுல எழுதுவோம். ஃபர்ஸ்ட் பென்சில் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொன்று குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் என்ன பண்றேன், இருபத்தி நாலு பென்சிலை ஆறு குழந்தைக்கு கொடுக்குறேன். அதான் இங்க கொடுத்துருக்காங்க, அதை பாருங்க, இருபத்தி நாலு பென்சிலை ஆறு குழந்தைகளுக்கு கொடுத்துட்றேன். அப்படின்னா பதினெட்டு குழந்தைகளுக்கு, ஸோ குழந்தைக்கு நேரம் நம்பர் போடுங்க, பதினெட்டு குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில் தேவை? ரைட்டா? புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. நல்லா யோசிங்க, இங்க தானே மதிப்பு இருக்கு. இந்த ஆறுன்றத பதினெட்டா அதிகரிச்சிருக்காங்க, கரெக்டா? இப்போ நல்லா யோசிங்களேன், ஆறு குழந்தைக்கு இருபத்தி நாலு பென்சிலை பிரிச்சு கொடுக்குறேன். அப்போ ஒருத்தருக்கு எவ்வளோ ஒன்று வரும். இப்போ இதே அளவு நான் பக்கத்து கிளாஸ்ல பதினெட்டு குழந்தை இருக்குது, அது கொடுக்கணும். அப்போ கண்டிப்பா எனக்கு இருபத்தி நாலு பென்சிலை விட அதிகமாக தான் தேவை. ஆமாவா இல்லையா? கான்செப்ட் புரிஞ்சிச்சா? அப்போ பதின இருபத்தி நாலை விட அதிகமாக தான் தேவை. அப்போ இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரியோ வந்துட்டா நீங்க என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு கோலத்தை போட்டுருங்க. ஓகேவா? புரிஞ்சிருச்சா? எதுல எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கிங்க. இருபத்தி நாலுலையும் பதினெட்டுலையும் இல்லை, அதை நான் பெருக்கிட்டேன். எந்த எக்ஸ் இது வட்டத்துல எக்ஸ் இருக்கோ அதுல ஒரு நம்பர் இருக்கும், அதை வகுத்துருங்க. அம்புட்டு தாங்க, முடிஞ்சிடுச்சு. இங்க பாத்தீங்களா எப்படி போடலாம், ஒரு ஆறு ஆறு ஈரு ஆறு பன்னெண்டு மூவாறு பதினெட்டு. அப்போ ஒரு வாட்டினா இது மூணு வாட்டி. ஆமா, இப்ப இருபத்தி நாலு மூணு முறை போடுங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மனசுலேயே கூட்டினோம். முன்னாங்க பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ரெண்டு நாலு ஆறு ஏழு எழுபத்தி ரெண்டு பா. ஸோ அப்போ எழுபத்தி ரெண்டு பென்சில். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. கட கட கடன் போட்டாச்சு.